இலக்கு தெரியாத பயணம் கூட இனிமையாகும், உனக்குள் தன்னம்பிக்கை இருந்தால். வாழ்நாள் முழுவதும் மந்தையில் ஆடாக இருப்பதை விட ஒரு நாள் சிங்கமாக சீறிப்பாய்வதே மேல். முற்றுப்புள்ளி என நான் நினைத்த இடங்களில்தான் வாழ்க்கை எனக்கான முன்னுரையை எழுதியது. வீழ்ச்சிகள் என்னைச் சிதைக்கவில்லை, ஒரு சிற்பியைப் போலச் செதுக்கியிருக்கின்றன. இருள் எவ்வளவு நீளமாக இருந்தாலும் ஒரு சிறு ஒளிக்கீற்று அதை விரட்டிவிடும். அதுபோலத்தான் உன் உழைப்பும் ஒரு நாள் சூரியனைப் போல பிரகாசிக்கும். இருளைக் கண்டு அஞ்சாதே. ஒவ்வொரு இரவின் முடிவிலும் ஒரு அழகான விடியல் உனக்காக காத்திருக்கிறது. யாரும் கவனிக்கவில்லை என்று கவலைப்படாதே. காட்டில் வளரும் செடி யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. அது பாட்டுக்கு வளர்ந்து கொண்டே இருக்கும். அதுபோல நீயும் உன் இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டே இரு. திறமை என்பது விதை, சந்தர்ப்பம் என்பது மழை. விதை எவ்வளவு வீரியமானதாக இருந்தாலும் மழை பெய்யும்போது மட்டுமே அது விருட்சமாகும். அதுபோல வாழ்க்கையில் கிடைக்கும் சந்தர்ப்பங்களை நீங்களும் பயன்படுத்தி கொண்டு உங்களது திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். இன்று சிறிய செடியாகத் தெரிந்தாலும் சரியான காலம் வரும்போது நீயும் ஒரு விருட்சமாய் உயர்ந்து நிற்பாய். அதுவரை அமைதியாக உழைத்துக் கொண்டே இரு. கூட்டத்தில் ஒருவனாக இருப்பதை விட கோடியில் ஒருவனாக உன் தனித்துவத்தால் ஜொலிப்பதே அழகு.